உள்ள அனுப்புறதையும் பார்ப்போம். இவர் போட்டுக்கிறாரு பொறிச்சொல். நேற்று கேட்டார் ஆர்வத்தோட. அது நகுலவதி தில்லைதான். பொறிச்சொல் பொறிச்சொல்லுகளையும் இனி போடலாம். எல்லாம் சரியாக்கி விட்டார்கள். நன்றி. இன்றைய நாளுக்கான பாமுக பொறிச்சொல் காப்பு காப்பு. வணக்கம் வாங்கோ. நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் எடுத்துக்கொள்வோம்.
இனிய காலை வணக்கம். நான்
எங்க சத்தம்?
924வது காப்பு காப்பு.
கடவுளே, இருட்டுக்குள்ளே இருந்து சவுண்டை குறைச்சி.
கோயில்களில் திருவிழாக்கள் நடைபெறும் முதல் ஐயர்மார் தங்களுக்கு காப்பு கட்டுவார்கள்.
சத்தமே இல்லை வாணி.
இல்லை, சத்தம் இல்லை.
கட்டுவார்கள். சுவாமிகளுக்கு எட்டு திசையும்
ஏதோ குசு குசுன்னு கேக்குது, சொட்டு மாதிரி ஒரு உத்துப்பா கேட்க. மற்றபடி
குழந்தை வந்துவிட்டால் அவர்களுக்கு காப்பு.
இந்த வந்துட்டு.
சரி, இல்லை கேட்க இல்லை. நகுலவதி அவர்களை வாங்கோ. நீங்கள் இருட்டுக்குள்ளே இருந்து யாருக்கும் தெரியாமல் சொல்கிறீங்க போல், லேட்டாக போயிட்டு தெரியல.
ஓ ஓ ஓ
கேட்டு கொண்டு வந்தா வாங்க. அவர் இப்போ காலையில் வாரதும் இல்லை தானே. சரி, நகுலவதி அவர்கள் நேரடியாக சொல்லுங்க, உங்களோட சவுண்டே வர இல்லை. ம் ஆ என்ன அவர்கள் தாங்க. வணக்கம்.
வணக்கம் அணி.
ஓம்.
இன்றைய பாமுக பொருட்சொல் புதன்கிழமைக்கு வியாழக்கிழமைக்குரியது. எனது இலக்கம் 4069. காப்பு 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 காப்பு. பெண்கள் கை நிறைய காப்பணிந்து அழகு பார்ப்பர். வளையல் ரெண்டு பேர். அது என்ன கண்டா கூட்டு காப்பு மிக மிக விருப்பம். கூட்டு காப்பு
ஆ
வச்சிருக்கிறார். காப்பு காப்பு. வீட்டுக்கு வேலியாக மதில் கட்டி பாதுகாப்பார்கள். வேலி என்று ஒரு பதம் இருக்கு. காப்புன்னு அந்த கரன்னு சொல்றாரு, காக்குறேன்னு. அந்த முந்தி யாழில் டபுள் உடைக்கல வாணி இந்த மதிலெல்லாம் கீழே இருந்தது. புற பார்த்தா அப்புறம் அந்த மதிலெல்லாம் உயர்ந்துட்டு மேலே ஏறிட்டு.
மேலே ஏறிட்டு.
என்னண்டா டபுள் டெக்கரில் ஒரு ஆக்களெல்லாம் மேலால் இருந்து அந்த குளிக்கிற ஆக்களெல்லாம் பார்க்குறேன்னு இல்லையா.
ம்
அங்கே யாழ்ப்பாணத்திலெல்லாம் மதில் அது இப்போ இல்லை. டபுள் டெக்கர் இப்போ ஓடுறது இல்லை. காப்பு.
பனையில இருந்து பார்க்கலாம் தான்.
ஆ
பனை மரத்துல.
பனைமரத்துலேருந்து அது கல்லு ஒரு ஆள் தானே பார்ப்பேன். இது பஸ்ஸில் இருந்தால் எத்தனை பேர் போகணும்?
ஓ, டபுள்
இல்லை, நானா இப்போ இப்படி இப்போ ஊரில் எல்லாம் உண்மையில் இப்போ குளிக்க எல்லார் வீட்டையும் கிணத்தை சுற்றி மதில் இல்லை.
இல்லை, வேலி போட்டு
சரியா? இல்லை, அது வேலி போட்டுப்பா. ஆனால் உண்மையிலேயே அந்த நேரங்களில் ஏவன் தென்னை மரத்தில் இருந்தான், ஏவன் பனை மரத்தில் இருந்தான்னு உண்மையிலே தெரியாது.
தெரியாது. அங்கே
அப்ப நல்ல காலம் ஃபோனுகள் இல்லை.
அரைக்கட்டோட இருந்து அங்க
அப்ப அதுல தப்பிட்டோம். அது கண்டானி கேமரா இருந்திருக்கும்.
அப்ப செக்கல் படம் தான் குளிக்கும்.
ஓ இப்போ ஃபோனோட ஏறுவார்கள், ரெண்டுங்களும் அழகா எடுப்பார்கள்.
இல்ல அப்படி அப்படி முந்தி அரைக்கட்டோட கண்டுதானே குளிப்பிரம் வெளியில வாணி முந்தி.
இல்லை அதைத்தான் சொல்கிறேன். இப்போ குளிச்சா என்ன நடக்கும்?
ம்.
மரத்தில் இருந்து ஃபோனோட இருந்து எடுப்பான், எடுத்து அங்கே டிக்டாக்ல போடுவான். அது
உடனே போட்டோ எடுத்து உடனே எடுத்து ஃபேஸ்புக்ல போட்டுருவாங்க.
இப்போ பார்க்க உண்மையிலேயே ஒரு அமைதியான ஆட்கள் நடிகைகளாக இருந்தாலும் அவர்களை போட்டு ஆற்றி உடம்பெல்லாம் போட்டு அசிங்கப்படுத்துகிறாரு.
ம்.
பார்க்க உண்மையிலேயே கவலை வரும் என்ன அதுகளை.
அது தொழிலால செய்யணும். இதண்டு போட்டு காசு அது காட்டி போட்டு காசுதான் இதுன்றன்னு சொல்லி அது ஒரு தொழிலா செய்யணும்.
அது தொழில். அது அப்போ பார்க்குற அந்த நபருக்கு எவ்வளோ கவலை வரும். அதான் அதை நான் யோசிக்கிறேன்.
ம்.
இவர்களுக்கு அம்மா அக்கா தங்கச்சி இருக்கிற இல்லையான்னு யோசிக்கிறேன் நான் உண்மையிலேயே. உண்ட அம்மா அப்பா போட்டால் நீ இப்படி ஏற்றுக்கொள்வியா? எவ்வளோ ஒரு கொடூரம்.
ஏன்னா அப்படியானவங்களும் அதையும் அப்படித்தான் ஏற்றுக்கொள்வாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஓம்.
அப்படியான மனம் படிச்சவன் பிற என்ன, அதுவும் அப்படித்தான் சொந்தத்துக்குள்ள அதுக்குள்ளே எல்லாம் அப்படியான ஆக்களை தான் இருக்கு.
அவர்கள் எடுத்து போடுவார்கள் போல தெரியுது உண்மையில்.
ம்.
ஆ சொல்ல தொடருங்க ஜான்சரலே, மன்னிப்பட.
மற்றது காப்பு. உடலை மறைப்பதற்கும் மானம் காப்பதற்கும் ஆடை அணி, ஆடை என்று ஒரு பதம் இருக்கிறது, ஆடையால் இருக்கிறோம். காப்பு. காலுக்கு பாதுகாப்பாக மிதியடி அணிந்து கொள்வார். அதிகமாக பழைய காலத்துல மிதியடி, பலகையில மிதியடி செய்து அணிந்து கொள்வார்கள்.
மிஞ்சி மிஞ்சி மிதியடியில வாணி வியாக்கா மிஞ்சி என்று சொல்றது. மிஞ்சி மிதியடியில மிஞ்சி என்று சொல்றது காலு கடிகிறத
அது உங்களோட ஊர்ல சொல்றதாக எங்கட ஊர்ல மிதியடின்னு மிதுவடி தான் நாங்க சொல்றது.
ஓ, நாங்க மிதுவடின்னு தான் சொல்றது.
மிதுவடி என்றா மிஞ்சி தான் சொல்றது.
மிதி அடி.
மிதி அடின்னு சொல்றது பல பலகையில் எங்கட வீட்டுல எங்கட வீட்டு தாயார் எல்லாம் அந்த மழை பெய்திருக்கும், அதை அந்த போட்டுக்கொண்டு போவா.
ஓ.
மிதியடி நான் சொல்றது இந்த பெண்களுக்கு விரல்ல மோதிரம் அணிவார்கள்.
அது நான் சொல்லல, மிஞ்சி அடி
அது மெட்டி மெட்டி.
மன்னிப்போட மன்னிப்போட.
அது மெட்டி மிஞ்சி வர, இது மிதி அடி வர்றது. ஓகே.
மிதி அடின்னு
அது
மிதியடி.
சொன்னேன், மிதி அடி
ஓகே, சரி சரி.
மிதுவடி ஒரு அந்த பெருவிரலுக்குள்ள அந்த கட்டையை மட்டும் நாங்க கொழுவி கொண்டு இருக்க வேணாம்.
அணிந்து. ஆமாம், கட்டை மட்டும்தான் இருக்கும்,
ஓ ஓ ஓ ஓ ஓ
ஓ,
மற்றபடி கால்
ஓ
அது
நனையாது.
ஓ
நல்லா
நேர்த்திக்காகத்தான் அநேகமாக ஆக்கள் செய்கிறது. ஆனால் ஆதி காலத்தில் அது செருப்பாக பாவிச்சிருக்கிறார் போல என்ன அது.
ஓ, அது காலத்துல நம்ம வீட்டுல பாவிச்சிருக்கணும்.
இல்ல மழை காலத்துல அதான் பாவிப்பேன்.
பழைய காலத்துல பழைய ஆக்கள்.
அந்த நீர் சிறகு மழை வெள்ளம் படாதவ அப்படித்தான் நடப்பேன்.
மிதியடிதான் பாவிக்கிறோம்.
ஓ,
கொஞ்சம் சத்தம் கேட்கும் டொக்கு டொக்குண்டு.
ம்.
பழைய காலத்துல.
மற்றது Vaani NadaMohan இந்த கங்கு மட்டையில கூட வெட்டி போட்டு நேர கட்டி நடக்குது.
போடுறாங்க. அந்த போட்டுறத பார்த்துருக்குறோம். அந்த காலத்துல அந்த முஸ்லிமாக்கள் போடுவாங்க, நீங்க அநேகமா போடுறது பார்த்துருக்கோம்.
ஓ, கங்கு மட்டையில நேரில் எடுத்து மூடி நேரையும் எடுத்து அதுக்குள்ள செருப்பு மாதிரி இதண்டி போட்டு நடக்கிறது.
அடுத்த காப்பு. தோட்டங்களுக்கு அல்லது வயல்களுக்கு காவலாக இரவு படுக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த படுக்கை அமைத்து வைப்பார்களாம். இரவு படுக்கை அது கொட்டில் மாதிரி அனுபவித்து தங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பார்களாம்.
காப்பு தங்களை தீய சக்தியிலிருந்து பாதுகாப்பிற்காக காப்பு நூல், காப்பு நான் கட்டுவார்கள். எல்லாரும் அதிகமாக இந்து மக்கள் கட்டியிருக்கிறார்கள். சிவப்பு நூல், நீல நூல் அந்த இதுன்னு சொல்லி ஒவ்வொரு இதுகளுக்கும் அந்த தீய சக்திகள் தங்களை அணுகாமல் இருக்க மற்ற நேர்த்திக்காக வந்து இந்த காப்புகளை கட்டுவார்கள்.
ஆமாம் ஆமாம்.
நூலில் தான் கட்டுவார்கள். அது நாம் காப்பு குற்றம் செய்தவர்களை காவலான இடமாக சிறையில் அடைத்து பாதுகாப்பார்கள்.
ம்.
காவலாகவும் இருக்கும். அது ஒரு சிறையல்னு சொல்லலாமாம், அல்லது அது பாதுகாவலாக இருப்பதாம் இல்லை. மற்றது பெற்றோர் பிள்ளைகளுக்கு காப்புறுதி செய்து வைத்திருக்கிறார்கள். காப்புறுதி என்று ஒரு பதம் இருக்கின்றது. மற்றது இந்த விஞ்ஞானி ஐசாக் நியூட்டன் தான் இந்த உலக சரித்திரத்தில் முதல் முதலாக இந்த காப்புரிமை செய்கிறதை திட்டத்தை முதல் முதல் அறிமுகப்படுத்தினார் விஞ்ஞானி ஐசாக் நியூட்டன் என்றும் இருக்கின்றது. அவ்வளோதான் நான் எனக்கு தெரிந்ததாக இருந்தேன். மற்ற கணக்க பதங்கள் இருக்குவானி என்னென்றால் அரச முத்திரை, கங்கணம், பிரபந்தம், விபூதி, மூங்கில், கதவின் தாள், அப்படி கணக்க இருக்கு. அது விலங்கு இரட்சிப்புகள் எல்லாம் இருக்குது. எனக்கு அது பதங்கள் தெரியலை.
இருக்கா.
இந்த விளக்கம் தெரிஞ்ச பதங்களாக இருந்தது எழுதியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். நேவிஸ் சரளி.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொருட்சொல் இன்று காப்பு காப்பு. என்னுடைய காப்பு இன்று 1017 ஆகிறது. காப்பு இது இந்த காப்பாற்றுதல், பாதுகாத்தல், கையில் அணியும் ஆபரணம், கால் வளையம், காவலர் என்று பல சொற்களை கொண்டு இந்த காப்பு வருகின்றது. காப்பு என்பது கையில் அணியும் ஒரு வகை ஆலய அந்த ஆபரணங்களில் ஒன்று. இதை நாங்கள் வளையல் என்றும் சொல்லுவோம். வளையல் என்றும் சொல்லுவது இந்த காப்பு. இது சிலர் காலிலும் காப்பு அணிந்திருப்பார்கள். சிலம்பையும் காலில் அணிந்திருப்பார்கள். காப்பு. காப்பு என்பதற்கு காவல் என்று ஒரு பொருள். காப்பவர், காவல் காப்பவர், வாயில் காப்பவர், பாதுகாவலர் என்றெல்லாம் பொருள்படுவது இந்த காப்பகத்தை. சிறு பிள்ளைகளை இப்போதெல்லாம் காப்பகங்களில் விட்டு விட்டு தாய்மார் வேலைக்கு செல்வது உண்டு. சிறு பிள்ளைகளை காப்பகங்களில் விட்டு விட்டு செல்வார்கள். குற்றவாளிகளுக்கு கையில் விலங்கு மாட்டுவதும் காப்பு. அதாவது இந்த விலங்கையும் சொல்வார்கள். கை விலங்கை சொல்லுவார்கள்.
காய் விலங்கு. ஆமாம், காப்பு போட்டிருக்கேன்னு சொல்லி. ம்.
காப்பு காப்பு என்று சொல்லி சொல்வார்கள். இந்து சமயத்திலும் காப்பு கட்டுதல் என்று சொல்லுவார்கள். அதாவது கோயில் திருவிழாக்களுக்கு முன் காப்பு கட்டுதல் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்புறம் காப்பு கட்டினா அது வெளியில போகக்கூடாதாம், என்ன நூல் கட்டுறது வெளியில போகக்கூடாது என்று சொல்லுவார்கள்.
நூல் காற்று. ஆமாம்.
மற்றது எங்களுடைய பக்கங்கள்லாம் மருந்து காப்புறுதி, வீட்டு காப்புறுதி அப்படின்னு ஒவ்வொன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு உறுதி காப்புறுதி செய்து வைத்திருக்கணும். மருந்துகளுக்கு, வீடுகளுக்கு உறுதி பத்திரம் அப்படியெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுகளுக்கும் ஒரு காப்பு பத்திரம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பல காப்பும் வந்திருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர்.
எல்லா காப்பும் வந்துட்டு இப்ப காப்பு தடைன்னு சொல்லி கொண்டு இருக்குது. காப்பு தடைன்னு சொன்னால் விழா காலங்களில் காப்பு கட்டுதலால் நிகழும் பயண தடையாம். அதை காப்பு தடைன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த காப்புக்கு அந்த திருமாலுக்கு தானே நம்ம அந்த காப்பு கட்டுறது என்ன? அந்த திருமால் தான் அந்த காப்புக்குரிய ரெண்டு போட்டிருந்தாரு.
பெரிய வரப்ப ஆனால் எல்லா இதுக்கும் இப்போ கட்டுறது தான்.
காப்பு கடவுள்ண்டா அது திருமால் காப்பு கடவுளான்னு திருமாலுக்கு காப்பு கடவுள்னு சொல்றதா.
நூல். ஆ ஆ காப்பு கடவுள் தெரியுமா? Okay okay.
மற்றது காப்பு நீக்கிற அந்த ஓலைச்சுவடியில கட்டி வைக்கிறதையும் காப்பு கட்டுதல்னு சொல்லிடணும். அதை நீக்கையும் காப்பு நீக்குதல்னு சொல்லிடணும்.
நீக்கிறேன். ஆ.
ஓ, அது ரெண்டும் காப்பு காப்புன்னு தான் வருது. மற்றது வேற காப்பு தடை அது சொல்லிட்டேன். காப்பு செய்தல்ன்றா அது ஓலைச்சுவடியில கட்டி வைக்கிறத காப்பு செய்தல், அவுக்கிறத காப்பா கட்டுதல்னு சொல்றது.
காப்பு கட்டுதல்.
இந்த வேற காப்பு காடுன்னு ஒன்று இருக்கு. காப்பு காடுன்னு சொன்னா காவற் கட்டுள்ள காடாம். அந்த காட்டுக்குள்ள வந்து காவல இருக்கிற காடு ஒன்றே அந்த இதை காவல் பண்றது சிறிய என்றாலும் அதை சென்றதான்.
ஆ கட்டி போடுறேன்னு சொல்லுவாங்க. காப்பு. ஆ. ம்
அது மாதிரி காட்டை கூட அப்படி செய்து வச்சுருக்காங்க காப்பு கட்டு காப்பு காடுன்னு சொல்லி.
ம் ம் ம்.
அப்படி காப்போடு சேர்ந்த சொல்லு கணக்கு வருது. ஆனா காப்புக்குள்ள இவ சொன்ன எல்லாம் சொல்லிட்டு நம்ம அதுக்கு முடியாது.
இந்த காற்று காற்று இருக்கிறதா அந்த காப்பு காப்பு அப்படின்ட்டு.
எனக்கு இரட்சை என்ற ஒரு சொல்லியிருக்கிறது வாணி. இரட்சைன்னு சொல்லும்போது அந்த திருநீறு, திருமண் அப்படியான பொருட்களை அந்த இரட்சை கட்டுறதுன்னு சொல்லுவார்களாம். இரட்சை நான் நினைக்கிறேன் அந்த இப்ப கடங்கள்ல பார்த்திருக்கேன், கையில கட்டுவார்கள் இல்ல, அது என்ன சொல்றது?
இல்லை, அதான் நூல் நூல் கட்டுறது அதான் காப்பு.
அதான் காப்பு.
இல்ல அந்த சகோதரங்கள் மாதிரி அவங்க சகோதரங்கள்
அது இது என்ன சொல்ற, அது எங்கே நாங்கள் செய்கிறோம் இல்லை இவர்
இரட்சையா
அது அது வேற தமிழாக்கள் இல்லை.
ஹிந்தியில் என்ன சொல்கிறது?
இரட்சை இரட்சையா இரட்சையா என்ன சொல்வார்கள் அதுக்கு?
இல்லை, ரெச்சை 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 கட்டுறது ஏதோன்னு சொல்கிறது.
இரட்சை இரட்சை என்னன்னு சொல்லுவார்கள்? என்ன
ராக்கி ராக்கி கட்டுறது.
ஓமாம் ஓமாம்
ராக்கி கட்டுறேன்னு சொல்லு.
ராக்கி கட்டு.
Vaani NadaMohan ராக்கி என்று சொல்லுவாங்க.
அது சகோதரர்கள் கட்டுறது. அது
சகோதரர் நினைச்சு கட்டுறது சகோதரங்கள்.
ராக்கி தான். என்ன பிள்ளையாரே ராக்கி கட்டுறது.
ராக்கி
ஓமாம்.
ராக்கி
ராக்கி இரட்சை.
ராக்கி கட்டுறது.
நான் எனக்கு இது இரட்சைன்னு சொல்லும்போது அதுல வந்து திருமண், திருநீறு அதுகளை குறிக்கிறது இரட்சை.
இல்லை, அது வேறு, இது ராக்கி கட்டுறேன்னு சொல்கிறது.
ராக்கி கட்டுறது.
கூடுதலா அந்த பாதுகாப்பு என்றதுல வருது அந்த காப்பு. இப்ப மதில் கதவு அதுகளெல்லாம் பாதுகாப்புக்கு தானே வைக்கிறோம்.
அதான் பாதுகாப்பு தானே அது. ஆமாம் ஆமாம்.
அப்ப அது எல்லாத்துக்கும் அந்த அரண் அது எல்லாத்துக்கும் பாதுகாப்பு.
ஆ
அதாவது அந்த பாதுகாப்பு என்றதுல அந்த காப்பு வருது.
காப்பு, காப்பகம், காப்புறுதி, காப்பகம், காப்புறுதி என்று சொல்ல.
அந்த காப்புல எல்லாம் இதுகள் எல்லாம் வந்திருக்கு.
ம் ம் ம்.
மற்ற அரச முத்திரை என்ற ஒன்று இருக்குது.
அரச முத்திரையும் இருக்குது, பாதுகாப்பு.
காப்பு காப்பு
மற்ற அரசன் நுகர் பொருள் என்று கிடக்கு. அரசன் நுகர் பொருளையும் காப்பு. அந்த அதுகளையும் பாதுகாத்து வைக்கிறபடியா தான் அந்த காப்பு.
காப்பு. ம். வளையல் அது இப்போ வளையல் என்னக்குள்ள அது பல விதமாக இப்போ அழகான வளையல் வளையல் எல்லாம் வந்து விட்டது. இப்போ வித்தியாசமெல்லாம் வந்திருக்கு இப்போ.
காதில் போடுறதும் வளையல் தானே, கம்பியுமே.
அது அது பெரிய பெரிய ஒரு வளையல்.
மூக்கில் போடுறது, மூக்கில் போடுறது.
இல்லை வளையல், ஆனால் காப்பு கட்டுக்கள் இதுதானே, அதை வளையல்ன்றது. அப்போ அதே இப்போ கண்ணாடியில் இருக்குது, ஒரு ரப்பர் மாதிரி இருக்குது. அதே வித்தியாசமெல்லாம் வந்து விலைகளும் கூட்டி இப்போ வித்தியாசம் வித்தியாசம் வந்துட்டு இப்போ எதுவுமே இல்லாமல் பிள்ளைகள் தெரியுது. கையிலையும் இல்லை, கழுத்துலையும் இல்லை, காதுலையும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
போ
காதுல போடினோம். காதுல 4-5 பெருகுது. ஆனா மற்ற இடங்கள்ல இந்த இல்லையா?
காதில் எங்கெங்கே
அது ஒன்றுக்கு கிடக்கு.
காது தூதுவோ மணி பயத்தில்
ஒரு காதுல 4 வருது.
அது வருது.
அது இமிட்டேஷன் தானே உங்கள்கிட்ட நெறியணும்.
அதுவும் இமிட்டேஷன் தான்.
அது ஆனா இப்ப அந்த கருக்காத இது வந்திருக்காம என்ன அதான் பிள்ளைகள் அதோடய இப்ப கழட்டி வைக்க தேவையில்ல, குளிக்க அதோட இருந்து குளிக்கலாமா?
அதுவும் சரியான விலை அது.
கொஞ்சம் விலைதான்.
விலை விலை.
அதைத்தான் இப்ப வாங்கி வாங்கி போறீங்க.
அதை தான் வாங்குகிறார்.
கூட்டி.
இல்லை, அதை நான் கேட்பேன் விட்டு.
ம்.
இப்போ இங்கே பவுண்டில் 1 பவுண்ட் கடை, உங்களோட 5 கடை அப்படி இருக்குத்தானே, அதுலேயும் ஒரு பவுண்டுக்கு வச்சுக்கிறான் இதை. நீங்கள் 50 60 பவுண்ட்ஸ் கொடுத்து இதை வாங்குறீங்க, இதோட வித்தியாசம் தெரிய மாட்டேன். அவர் சொன்னார், போடுறவர்களுக்கு அது தெரிய மாட்டேன். நீங்கள் ஒரு பவுண்டை தான் யோசிப்பீங்க, அந்த 50 பவுண்டு வாங்கி போடுறவர்களுக்கு தெரியும். அது மாதிரி பட்டு சாரியும் இப்போ எங்களுக்கு தெரியாது, அது கட்டுறவர்களுக்கு தான் இது பட்டுட்டு தெரியும்.
ம்.
அப்படித்தான்.
சரி.
அதாவது இதுன்றவர்கள் அவர்களுக்கு தெரியும் தானே அந்த குவாலிட்டி என்ன சாமான சொல்லிட்டு. ஆனால் சில்வர் மாதிரி இருக்குது, கோல்டு மாதிரி இருக்குது.
இந்த முந்தியெல்லாம் அந்த இமிட்டேஷன் சங்கிலிக்கு சங்கிலியில கண்டுபிடிப்பின மாணி அந்த எஸ்ஸை
ஆ.
ம். இப்ப எசும் அதே மாதிரி செய்யறாங்க.
பின்னல அப்படி இமிட்டேஷன் இப்போ அதே மாதிரி பவுன் மாதிரி செய்யணும் என்ன வெறுதானே சொல்ல மாட்டேன் இது இப்போ பவுனா பவுன் இல்லையா இமிட்டேஷன் ஆண்டுதுன்னா.
ம். ஆ. ஆ.
ஆனால் உண்மையாக இப்போ இந்த இமிட்டேஷன் எல்லாம் அவங்க கொஞ்சம் பவுன் சேர்க்கிறாங்க, சேர்த்து விலையாக விற்கிறாங்க இந்தியாவில் இருந்து.
ஆ, விலையாவே பின்னுமா.
ஓ, அது கனகாலம் இருக்குது, பவுன் மாதிரி தான் இருக்குது.
இல்ல இவங்களும் அந்த
ம் ம்.
எஸ் எஸ்
14 கரட்ல செய்து வச்சுக்கிறாங்க. ஆனா விலை தான் இங்கேயும் 14 கரட்.
விலை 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 தான்.
இப்ப நாங்கள் வென்ற 22 24 தான்.
ம்.
இது 14 சரியான விலை.
ஆனால் பாவிக்கும் பயம் இல்லை, கனவுனாலும்
ஆனா மங்காம அப்படியே இருக்கு.
இருக்குது.
ம் ம் ம்.
மங்காக்கம் அப்படி இருக்குது. மற்றது பயமும் இல்லை தானே. இப்போ நாங்கள் போட்டு கொண்டு போனாலும் மற்ற ஆக்களோட பவுனை தானே போட்டு கொண்டு வரோம். அந்த மாதிரி பவுனாக இருக்குது. சிங்கப்பூர் பவுன் மாதிரி பளபளன்னு இருக்க மாட்டோம்.
ஆ, இருக்கு. ஆ.
ஆனால் கனகாலம் பாவிக்கலாம், பயமும் இல்லை தானே. இப்போ பவுனுக்கு பெருமதி இல்லை.
ம்.
இப்போ திருமணம் செய்தால் சீதனம் பண்ண சொல்லி கொடுக்க செய்யணுமே ஒழிய மற்றபடி போடுறதே கிடையாது என்ன.
கொடுத்தும் இந்த அரஞ்சம் தான் என்ன நடந்ததுண்டு. ஓ, கொடுமை.
ம்.